ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ வந்து ஒரு மாங்காய் பச்சடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி மாங்காவை எடுத்துக்கோங்க. ரொம்ப பழுத்ததும் வேணாம், ரொம்ப காயும் வேணாம். ஒரு மீடியமான இருக்கிற மாங்காவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டு மாங்காய் இது. இதை எடுத்துக்கின்னு வாங்க, இதை கட் பண்ணி எப்படி பச்சடி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மாங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துன்னுக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸ் கட் பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோ பெரிய துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு எது எது போட போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெருங்காயம், கருவேப்பிலை, கடுகு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நாட்டு சர்க்கரை இது போட போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டேக்ஷா வச்சுக்கலாம். டேக்ஷா வந்து நல்லா சூடாகட்டும். டேக்ஷா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிட்டுக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா இந்த மாதிரி பொரியணும். நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கின்னு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கட் பண்ணி வச்சுக்கிற மாங்காவை அப்படியே போட்டுக்கலாம். மாங்காய் போட்டுக்கணும். போட்டுக்கின பிறகு கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வு சிம்மில் தான் இருக்கணும். இப்போது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிட்ட பிறகு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. எனக்கு மீடியமாக இருக்கிற காரத்துக்கு நான் போடுறேன். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல கலராக கிடைக்கும் இந்த பச்சடி.
இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து மாங்காய் வந்து நல்லா ஓரளவுக்கு இப்படி வந்துச்சு. இந்த டைமில் நான் வந்து நாட்டி சக்கரை போடுறேன். எல்லோரும் வெல்லம் போடுவீங்க, நான் வெல்லம் போடுறதில்ல, நாட்டி சக்கரை போடுறேன். ஒரு 2 ஸ்பூன் போதும். ஏன்னா ஜாஸ்தி ஸ்வீட்டும் இருக்காது, ஜாஸ்தி காரமும் இருக்காது. இந்த இது வந்துட்டு நாட்டி சக்கரை வந்து ஸ்வீட்டு நிறைய கொடுக்காது. அதனால் நம்ம 2 ஸ்பூன் போட்டிருக்கிறோம். இது ஆயிட்ட பிறகு இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகும், வேக வைக்கலாம். மாங்காய் வந்து நல்லா வெந்துச்சு. பாருங்க, இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி வரணும். போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டா கூட ஒன்றும் கெடாது, இது நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து பெருங்காயம் போடுறேன். பெருங்காயம் போட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் இதை அப்படியே வச்சிடலாம். மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.